நிக்க மாட்டேங்குது. அங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல.
எதுக்கு வாங்குவாங்க?
செடிக்கு தண்ணி ஊற்றி தான் வாங்குவாங்க.
அதுக்கு தான் வாங்கியிருக்கேன். நல்லா இருக்கா? அது சுத்துமா, அந்த மேல கருப்பு கலர் இருக்குல்ல, சுத்தேன்.
இப்போ அன்னைக்கு வாட்டினதே தான் இருக்குதா?
50 காசுக்கு இத்தனை நாள் எழுதியிருக்காங்க.
அதானே ஒரு குங்குமம் டப்பா மட்டும் ஒன்று வாங்கிட்டேன்.
பீஸாவும் தொட்டுக்க வந்து
பருகுது பருகுது.
சரிம்மா, இந்த புளிக்குழம்பு வந்து எப்படி வைக்கிறதுன்னு தெளிவாக சொல்லித்தா. ஓகே.
ஆ சரி. இது வந்து ஒரு வேற மாதிரி புளிக்குழம்பு தான். இது ஒரு வித்தியாசமா வைக்கலாம் அப்படின்னு. இது அடிப்பொலி தான். தீப்னே சொல்ற மாதிரி அடிப்பொலி. பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த குழம்பு பிடிக்கும். சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க.
வெத்தலையில ரசமா?
சளிக்கு சளியா இருந்துரும். உங்க அப்பாவுக்கு தான் சளி போடுக்கு. நானும் வந்து சாப்பிட்றேன், நீங்க எங்க வீட்டுக்கு வந்து சாப்பிடுங்க.
மக்களே வணக்கம் வணக்கம். அம்மா வந்து ரொம்ப நாளா வந்து தோட்டத்துக்கு ஒரு பொருள் வாங்கிட்டு வா வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டே இருந்துச்சு. ஆக்சுவலா சொல்லலை, நானே தான் வாங்கணும் வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்போ ஃபைனலா வாங்கிட்டேன். இப்போ அம்மாட்ட கொடுத்து அம்மாவுடைய ரியாக்ஷனை பார்ப்போம். ஸோ நேற்று தான் வந்து ஈரோடு போயிருந்தேன்னா, ஸோ அதை பார்த்தோன்னே எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. சரி வாங்கலாம், நல்ல யூஸ்ஃபுல்லான ஒரு பொருள் தான். என்னன்னு தெரிஞ்சா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இப்போ என்கிட்ட தான் இருக்கு, ஸ்கூட்டி கீழே வச்சிருக்கு. என்னன்னு தெரிஞ்சா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது பாருங்க, நெல்லெல்லாம் எப்படி சாஞ்சிருச்சு. ஆனா எப்போ அறுவடை பண்ணுவாங்கன்னு தெரியல, ஃபுல்லா சாஞ்சிருச்சு. பாருங்க, நிலா வந்து பாதி வாரத்துக்கு போயிருச்சு. மணி கரெக்டா வந்து 7:12. ஐயோ, சூரியன் வந்துமே குளிர் நிக்க மாட்டேங்குது. அங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, ஃபுல்லா பனிதான் அந்த சைடு எல்லாமே, நம்ம வீட்டு சைடு எல்லாமே. வெள்ளிக்கிழமை மங்களம் பொங்கும்.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா?
இன்னைக்கு என்ன கிழமை?
இன்னைக்கு கறி சாப்பிட்ற நாள்.
அட புதன்கிழமையா?
ஆ
அப்போ ஓடி போய் கறி வாங்கிட்டு வந்துட்டோமா?
அப்பா நாமக்கல் போறாரா சாமி கும்பிட ஆஞ்சநேயர் கோயிலுக்கு. அதெல்லாம் கறி சாப்பிட மாட்டாரு.
சரி, நான் வெள்ளிக்கிழமைங்கிற ஞாபகத்திலேயே தான் இப்போ வந்துட்டு இருந்தேன்.
வெள்ளிக்கிழமை அதுக்குள்ள வெள்ளிக்கிழமை வந்துருச்சு. அட பாவி, ரெண்டு வீடியோ பண்ணோம்.
எப்படி டியூப் நல்லா இருக்கா?
நல்லா இருக்குது. எதுக்கு வேணுங்க?
எதுக்கு டியூப் வாங்குவாங்க? சமைக்கிறதுக்கு தான்.
சமைக்கிறதுக்கா?
அப்புறம் எதுக்கு வாங்குவாங்க டியூபு?
டூப்பு சமையலா?
எதுக்கு வாங்குவாங்க?
செடிக்கு தண்ணி ஊற்றி தான் வாங்குவாங்க.
அதுக்கு தான் வாங்கியிருக்கேன். எடு ஊற்றி பார்ப்போம், நல்லா ஒர்க் ஆகுதானே.
நல்லா டூப்பு நல்லா தெரியும். தண்ணி அந்த அளவுக்கு வருமா?
அரைஞ்சடி தான், அரைஞ்சி பைப் தான். அதனால் தண்ணி நல்லா ஃபோர்ஸாகவே வரும்.
ம் சரி சரி.
எவ்வளோ வரும் சொல்லு பார்க்கலாம்.
இதாக்கண்ணே
இது எவ்வளோ வரும் நீங்கள் கமெண்டில் ஃபஸ்ட்டு சொல்லுங்கள். நீ சொல்லுமா, இப்போ சொல்லு.
இது நான் வாங்கினதே என்ன ஒரு குட்டா சொல்கிறேன். ஒரு 200 ரூபா போட்டு வாங்கியிருக்கேன்.
240.
240. சரி, 40 ரூபா தான் கம்மியாக சொல்லியிருக்கேன். பத்தியா எப்படி பேர்?
24 அடி. 24 அடி. ஸோ அதனால் வந்து 240 ரூபா.
சரி சரி, Okay okay.
நல்லா இருக்கா? அது சுத்துமா, அந்த மேலே கருப்பு கலர் இருக்குல்ல, சுத்தேன்.
இதுயா?
இது மாமா இந்த மூடி மாதிரி இருக்குல்ல.
இதுயா?
அம்மா பொறுமையாக சுத்து, ஒவ்வொரு இதுக்கு ஒவ்வொரு இது வரும்.
ஆஹா.
இது பூவாட்டம்.
அடுத்தது
Okay okay.
இந்த கைப்பிடி எது கொடுத்துருக்காங்கன்னே தெரில.
சார் இது இப்படி பிடிக்குதா?
ஓர இல்லைம்மா, இது ஆக்சுவலாக இப்படி அழுத்தினாதான் தண்ணியே வரணும், அழுத்தாதே வருது.
ஆ ஆமாம், இது அழுத்தாயே வருது, அது பாட்டுக்கு வருது. இல்லைக்கண்ணா, அழுத்துல தான் வேகத்துக்கு போகுது பாரு.
இல்லைம்மா, அதுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லைம்மா.
இங்கே பாரு, இங்கே பாரு, இவ்வளோ தானே போகுது.
சரி,
இப்போ பாரு, நம்ம எப்படி கையோடு பாரு, நேராக போகுது பாரு.
அப்போல்லாம் அது தண்ணியே வரக்கூடாது.
இருந்தாலும் நீ டியூப் சின்னதாக வாங்கிட்டியே,
அதான் டியூப்பு பத்தலை. நான் ஒரு 20 அடி வாங்கினேன், பத்தலை. சரி விடு, இன்னும் போய் இன்னும் ஒரு 10 அடி வாங்கினா கரெக்டாக இருக்கும்.
அதை வாங்கி எப்படி நீ ஜாயின் பண்ணுவ?
ஜாயின் பண்ணிக்கலாம், ஜாயின்ட்ரு இருக்குது.
இருக்குதா?
ம்,
இந்த கொய்யா மரம் என்னைக்கு தான் கொய்யா மரம் வந்து நம்ம கொய்யாக்காய் சாப்பிட்றது?
அது வாழை மரத்துக்கு அப்புறம் தான் இந்த கொய்யா மரம் வளரும். ஏன்னா ஃபுல் வெளிச்சமே வர மாட்டேங்குது கீழே, அதனால் வந்து வர மாட்டேங்குது.
ஆமாம், அது மறைச்சிக்கிச்சு.
ம்,
அது கொய்யா மரத்துல இல்லை, கொடி போகுது. கண்ணு போன் அடிக்குதா? அது என்னதா?
இல்லைக்கா, எடுத்து வரேங்க. ஞாயிற்றுக்கிழமை எடுத்து வரேங்க.
இப்போ அன்னைக்கு வாட்டினதே தான் இருக்குதா?
ஆமாம், அதே தான் இருக்குது.
சரிங்கப்பா.
ஞாயிற்றுக்கிழமை எடுத்து வரேன்.
பாருங்க, நடமாடும்.
வளையல் கொண்டு வரல,
ஆமாம், இது ஜுவல்லரி கடை.
போகணுக்கா.
போகணுங்களா?
காலையில் சமையலை விட்டுட்டு அம்மா வந்து ஜுவல்லரி வாங்க இறங்கிட்டேம்மா.
ஆமாம், அப்படி ஊருக்குள்ளே வரையின வாங்கணும்னா தான் ஒரு நல்லது. அவங்க ஒரு 10 ரூபா அலையிறாங்க, அவங்க ஒரு 10 ரூபா கிடைச்சா லாபம். அண்ணா இதெல்லாம் என் கைக்கு பத்தல, அம்மா கைக்கு தான் கரெக்டாக பத்தும். வேணான்ட்டாங்க, கேட்ட வாங்கினதுக்கு வேணான்ட்டாங்க. கேட்டிருக்கிறேன். சைஸ் எனக்கு சின்னதாக இருக்கல, பெருசாக கொண்டு வாங்க பானு.
இது பார்க்க நல்லா தங்க வளையலாட்டமே இருக்கு.
ஆ
இது எவ்வளோங்க தாத்தா?
60 ரூபா ஜோடி.
இது மட்டுமாப்பா?
ஆ
4 60 ரூபாய்ங்களா? 2 60 ரூபாய்ங்களா?
எக்கா ரெண்டு 60 ரூபாக்கா.
2 60 120 ரூபாய்ங்களா?
160 ரூபா. 120 ரூபா. ஆ.
120 ரூபாயாம்மா. நான் வந்து அப்படியே தான் சொல்கிறாரு நினச்சேன். அன்னைக்கு கூட கேட்டேங்கப்பா, நான் அப்படி தான் நினச்சிக்கிட்டேன் நான். கொடி இருக்குது, உனக்கு தான் வந்தது இல்லை, இந்த கொடி தான் இருக்குது. வளர்த்தி செயினுங்களா?
கொஞ்சம் வளர்ச்சி
ஸோ இது ஒரு செயின் இருக்கு. இந்த செயின் எவ்வளவு?
கண்ணு 130 ரூபா கொடுக்கணும்.
130. ஓகே, பாட்டிங்க போடுற மாதிரி.
ஆமாம், கோதுமை செயின். இது பேர் கோதுமை செயின், இது வந்து முறுக்கு செயின், கொடி.
ம்,
இது
இதுவும் நல்லா இருக்கு. 130 ரூபா. ஆக்சுவலாக கலெக்ஷன்ஸ் வந்து எல்லாம் வித்துருச்சாமா. ஸோ தாத்தா வந்து ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடுறேன்னு சொல்லியிருக்காங்க.
நிறைய கொண்டு வர இருக்குன்னு. அப்போ இது எவ்வளோங்க? 100 வருதுங்களா? 200 ரூபாய் எம்சாமி.
அந்த கையில் இருக்கிற பேர் யாருது? கையில் பச்சை குத்திருக்கீங்களா, அது யார் பேர்?
அவங்க பொண்டாட்டி பேர்?
என் பேர்
அப்படியா?
ஓ, இவரு பேர் எனக்கு தங்கமணி.
தங்கவேலு.
பேர் என்ன தாத்தா?
என் பேர் தங்கவேலு.
தங்கவேல். Okay okay okay.
ஆ
எதுக்கு உங்க பேரே பச்சை குத்திட்டீங்க?
ஆ அப்போ வந்து எனக்கு கல்யாணம் பண்ணல.
ம்,
ஆ
இது குத்தி அக்கா 60 வருஷம் ஆகுது.
இதுங்களா?
ஆமாம், கல்யாணம் ஆகுறதுக்கு முன்னே ஒரு 15 வருஷம் பையனுக்கு குத்துனது.
டோ சாமி, சரி சரி.
எதுக்கு உங்க பேரே பச்சை குத்திக்கிட்டீங்க?
அதாங்கண்ணே சின்ன வயசுல குத்திட்டாராம்மா, 15 வயசுல.
ஆ சின்ன வயசுலேயே.
அப்ப சின்ன பையன் தானே,
ம், யாரும் தெரியாம குத்திட்டாங்களா?
ம்
விவரம் தெரியாதுல, அப்ப குத்திக்கிட்டா. அவர் பேர் நம்ம அழியாது இருக்கணும்னு.
ஆ அதுக்கு அப்படித்தாக்கா.
ஏங்கப்பா அப்படிதானே?
ம்
நான் பாரு சின்ன பிள்ளைல பாரு விளக்கு மாதிரி குத்திருக்கும் பாரு. நான் இது மாதிரி போட்டுக்கிட்டேன்பா.
ம்
நான் இன்னும் சின்ன பிள்ளையா இருந்திருப்பேன் பாரு. நான் ஒரு 10 வயசுல இது குத்துனது.
அதான் அதான் அதான்.
இது எவ்வளோக்கு பச்சை குத்துனீங்க?
50 காசு எல்லா எழுத்துக்கு.
ஷோ 50 காசு
எல்லாத்துக்கும் 50 காசு. நீ எவ்வளோக்குமா குத்துன?
50 காசு.
எனக்கு நினப்பில் கண்ணு. நான் இன்னும் அப்போ பாரு நினப்ப வச்சுருக்காங்க. எனக்கு நினப்பில் எவ்வளோன்னு தெரியல.
ம் பரவாயில்ல, 50 காசுக்கு இத்தனை நாள் எழுதியிருக்காங்க.
அதானே
60 வருஷத்துக்கு முன்ன
ம்
அதான்
எனக்கு எந்த பொருளும் நிற்கிறதெல்லாம்.
அத்ததை ஓட்டும்.
ஆ.
சரி,
தாத்தா வந்து ஞாயிற்றுக்கிழமை செயின்லாம் எடுத்துட்டு நம்ம வீட்டுக்கு வருவாங்க. ஸோ வாங்க, இங்கே தான் இருப்பாங்க.
இன்னைக்கு நோம்பில் வந்தாங்க இருக்குன்னு பார்த்து எது இல்லை.
ம்
சரின்னு ஒரு குங்குமம் டப்பா மட்டும் ஒன்று வாங்கிட்டேன்.
சரி சரி.
10 ரூபானாரு.
ம்
சரி முதல்ல அப்போ குங்குமம் தான் வாங்க நல்லதுன்னு குங்குமம் வாங்கிட்டேன். போய் சமைக்கலாம். கரண்ட் வேற போயிடுச்சா, என்ன குழம்பு வைக்கிறது?
பீஸாவும் தொட்டுக்க வந்து பர்கரை தொட்டுக்க முடியாது.
பருகுரு பருகுரு. அது என்ன பருகுரு தானே?
மயோனைஸ் செஞ்சு பீஸாவில் தொட்டுட்டு சாப்பிடலாம்னா பிளான்ல இருந்தோம்.
சூப்பராக இருக்கும். ஆமாம், கரண்டுல.
டெய்லி நாங்கள் அதான் சாப்பிடுவோம்.
ஆமாம் ஆமாம்,
கரண்ட் இல்லாமல் போயிடுச்சு. அதனால வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஏதாச்சும் செய்ய போகிறோம்.
எதையோ ஒன்று சமைக்க போகிறோம்.
நல்ல ஒரு வீடியோ மிஸ் ஆயிடுச்சு இன்னைக்கு.
ஆமாம், மணமரப்பழம் விற்கிது. ஒரு சீப்பு வாங்கிட்டாமா அல்லையில் தான் விற்கிது.
எங்கே வைக்குது? அப்புறம் வாங்கிக்கலாம்.
நேற்று பார்த்தேன்.
சே, பீஸா செய்கிற வீடியோ எடுக்கலாம்னு ஆசை ஆசையாக அப்படியாந்தேன். இந்த கரண்ட் வந்து இப்படி ஆக்கிடுச்சு. காலை வணக்கம் மம்மி.
காலைய வணக்கம். கரண்ட் பிடிக்கிட்டு காலைய வணக்கத்துக்கு வந்துட்டேன்.
இருட்டா இருக்கு, வெளிச்சம் கரண்ட் இல்லைன்னா.
அதான் இருட்டா இருக்குது, என்ன சார் எனக்கே புரியல.
இப்போ என்ன சாப்பாட்டுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கியா?
சாப்பாடு அரிசி கொஞ்சம் வச்சிடறேன்.
ஓகே
முட்டை குழம்பு வைக்கலாம் தான் ஐடியா பண்ணியிருந்தேன். சரி, உங்கள் அப்பா இருமிட்டே இருக்காரு, முட்டை குழம்பு வச்சு தரலான்னு பார்த்தேன். அது கூட உங்கள் அப்பா நாமக்கல் போகிறேன் அப்படின்னாரு. நாமக்கல் போனாவே ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வருவார். அதனால் கவிச்ச வேணான்ட்டு சரின்னு வெண்டைக்காய் புளிக்குழம்பு டக்குன்னு சீக்கிரம் செஞ்சு வேலைக்கு போகலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரசம் வச்சுட்டு தான் இப்போ வேலைக்கு கிளம்ப போகிறேன்.
சரிம்மா, இந்த புளிக்குழம்பு வந்து எப்படி வைக்கிறதுன்னு தெளிவாக சொல்லித்தா.
ம் ஆ சரி.
ஓகே, ஸோ இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்பு வந்து செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
தேங்காய் ஊற்றாத சும்மா அப்படியே வச்சுட்றேன் புளிக்குழம்பு.
ம் சிம்பிள் தான், 10 நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிடும். ஆனால் டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்கும்.
நல்லா இருக்கும் புளிக்குழம்பு, சூப்பராக இருக்கும் சாப்பிட்டு. வெண்டைக்காய் புளிக்குழம்புக்கு வந்து 1/4 கிலோ வெண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு தக்காளி பழம், சின்ன வெங்காயம் ஒரு 50 கிராம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயமும் ஒரு கட்டி பூண்டு ஒரு தக்காளி சேர்த்து எண்ணெய் ஊற்றி இதை முன்ன வதக்கிக்கிறேன். இது வந்து ஒரு வேறு மாதிரி புளிக்குழம்பு தான். இது ஒரு வித்தியாசமாக வைக்கலாம் அப்படின்னு இது ஒரு மாதிரி அது ஒரு மாதிரிலாம் ஒரே அளவு செய்வோம். இது வந்து மண் சட்டியில் தான் புளிக்குழம்பு வைக்க போகிறேன். இது நான் வெங்காயம் வதக்கிக்கிறேன். பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணிக்கிறேன். வெங்காயமும் ஒரு கட்டி பூண்டு போட்டுக்கலாம். தக்காளி போட்டுருக்கேன். நம்ம எப்போ இந்த மாதிரி நான் வதக்கி போட்டு ஆட்ட மாட்டேன்ல. இன்றைக்கி வந்து இப்படி ஒரு வதக்கி போட்டு வெங்காயம் தக்காளி வதக்கி போட்டு இப்போ செஞ்சோம்னா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு ஒரே மாதிரி செய்யணும், மாற்றி மாற்றி செய்யணும். இன்றைக்கி வேறு மாதிரி செய்கிறேன். அதான் மண் சட்டியில் செஞ்சாலும் டேஸ்ட்டு தனி டேஸ்ட்டு தான். அதான் நீங்கள் மண் சட்டியில் தான் நம்ம செய்யணும். அதே நல்லா வெங்காயம் தக்காளி வதக்கிடுச்சு. இப்போ இது நான் எடுத்துக்கிறேன்.
இதை எடுத்து ஆட்டிக்கணுமா?
ஆமாம் சாமி, இது கூட கொஞ்சம் தேங்காய் ஒரு 2 பீஸ் போட்டு அரைச்சி வேறு ஒன்றும் தேவையில்லை.
ம்
இதுலேயே இப்படி வெண்டைக்காய் போட்டு வதக்கி எடுத்துடலாம். வெங்காயம் தக்காளி வதக்கி நான் எடுத்து வச்சுட்டேன். ஆட்டுனது அரைக்க வேண்டியதான். அதுபோல் இது கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் ஊற்றி இதையும் நம்ம வளவளப்பு போகிற மாதிரி வதக்கி எடுத்துக்கணும். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றோம்னா போதும், நிறைய தேவையில்லை.
நிறைய பேர் வலுவலுக்கு இந்த குழம்பு சாப்பிட்றதே நிறைய பேர் இது பண்ணுவீங்க. குழம்பு வந்து இந்த வலுவலு குழம்பெல்லாம் சாப்பிட்டா தான் நம்ம உடம்புக்கு இது நல்லது. அதனால இப்போ நம்ம இது வதக்கி போட்டு நான் எப்படி செய்யணும் பாருங்க. இதே மாதிரி செய்யுங்க, அருமையாக இருக்கும் குழம்பு. இது எண்ணெய் ஊற்றி வதக்கிட்டுனா இந்த வளவளப்பு எல்லாமே எடுத்துரும். அப்புறம் நம்ம அப்படியே குழம்புல எடுத்து சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா வதக்கி நம்ம இந்த வளவளப்பு எடுத்துட்டு இருக்கீங்க பாருங்க. வளவளப்பு போனால் தான் பாருங்க சட்டியெல்லாம் ஒட்டிட்டு இந்த வளவளப்பெல்லாம். அதுதான் நான் தனியாக இந்த வடை சட்டி வச்சேன். ஏன்னா இதில் வந்து நம்ம எண்ணெய் இந்த சட்டி வந்து குழம்பு தாளிக்கிறதுக்கு வச்சிருக்கிறேன். இதை நான் மாற்றிடலாம், அவ்வளோதான். இது ரெடி ஆயிடுச்சு. குழம்பு தாளிச்சுக்கோங்க. இப்போ கார புளிக்குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய் தான் நான் சேர்த்திக்க போகிறேன். நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாம். நல்லெண்ணெயே அடிக்கடி சேர்த்திக்காங்க, நெஞ்சுக்கு ரொம்ப வலுவு. அதான் எண்ணெய் வந்து நான் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுவேன். அன்றைக்கி மீன் குழம்பு தான் நல்லெண்ணெய் சேர்த்தினேன். இன்றைக்கி வந்து அதே மாதிரி வெண்டைக்காய் புளிக்குழம்புக்கு இன்றைக்கி நம்ம நல்லெண்ணெய் சேர்த்திக்கிறேன். நான் ஒரு 4 ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்காங்க. இது சின்னதாக வரனால எண்ணெய் நமக்கு தெரியவே மாட்டேங்குது. அளவு நமக்கு தெரியும் எவ்வளோன்னு ஊற்றிக்கலான்னு. ஓகே, இங்கே பாருங்கள், எண்ணெய் பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. 4 ஸ்பூன் எண்ணெய் இருக்குது. கருவேப்பிலை பருப்பு ஒரு ஸ்பூன் கண்ணு, வெந்தயம் ஒரு 1/4 ஸ்பூனு. எல்லாம் பொரிக்கிட்டோம். புளி பாருங்க, ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி. கடுகு பொரிக்குது. இது நான் சுடுத்தண்ணில் போட்டுருக்கிறேன், நல்லா கரைச்சிக்கிறேன். உளுத்தம் பருப்பு வெந்தயம் நல்லா பொரிஞ்சிச்சு. கூட ஒரு கொத்து கருவேப்பிலை தலையும் வெங்காயம் சின்ன வெங்காயம் காய்ச்சணும். ஒரு 50 கிராம் சின்ன வெங்காயம் புளி போட்டு ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சிருந்து ஒரு தக்காளி இதை சேர்த்து இன்னும் கொஞ்சம் தக்காளி வந்து சீக்கிரம் மஞ்சிரும், வேகும், அதுக்கோசரம் போட்டுக்கிறது. தக்காளி வெங்காயம் சூப்பராக நல்லா வணங்கிடுச்சு பாருங்க. இப்போ வந்து நான் வெங்காயம் வணக்கி வச்சிருந்தேன். வெங்காயமும் ஒரு கட்டி பூண்டு ஒரு தக்காளி அரைச்சிட்டு இது இதில் சேர்த்துக்குவோம். உங்களுக்கு குழம்பு கொஞ்சம் வேணும் அப்படின்னு தோணுச்சுன்னா கொஞ்சோண்டு தேங்காய் போட்டுக்கோங்க. வெறும் தேங்காய் மட்டும் சேர்த்திக்காங்க. எனக்கு சரி வேண்டாம் குழம்பு எனக்கு கொஞ்சமாக வேணுங்கிறனால தேங்காய் போட்டுக்கலாம். வெறும் தேங்காய் வெங்காயம் தக்காளி இதை மட்டும் வணக்குது மட்டும் அரைச்சிட்டு வந்துருக்கேன் நான். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், முன்ன கொஞ்சம் உப்பு போட்டேன், அந்த உப்பு பத்தாது, இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். காரத்துக்கேற்ற வந்து மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, இந்த ஒரு ஸ்பூன் அளவு நான் போட்டிருக்கிறேன். மல்லித்தூள் ஒரு 2 ஸ்பூன் மட்டும் போட்டுக்குவோம். எனக்கு மிளகாத்தூள்லையும் நான் மல்லித்தூள்லாம் போட்டு அரைச்சிருக்கேன், அதனால் 2 ஸ்பூன் மட்டும். ஓகே போதும். இது நல்லா கலக்கி விட்டுக்கலாம். கலக்கி விட்டு இந்த புளியை கரைச்சி விட்டுக்கிறேன். பாருங்கள், சிம்பிளான குழம்பு. சிம்பிளான குழம்பு சாப்பிட்டாலும் அடிபொலி தான். தீப்னே சொல்கிற மாதிரி அடிபொலி.
மீன் குழம்பு வாசம் அடிக்குது அப்படியே.
ஆமால, நெல்லெண்ணெய் இந்த புல்லு வெந்தயம்லாம் போடுங்களா, அதனால அந்த வாசம் வருது.
ம்.
மெத்தேடு மீன் குழம்பு மாதிரி மெத்தேடே தான். மீன் குழம்பு போட்டு வெங்காயம்லாம் வதக்கி தான் போட்டு செய்வேன், அதே மாதிரி மெத்தேடே தான். அதில் மீன் போடுறதுல வெங்காயம் போடுறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. பாருங்க, நல்லா வெண்டைக்காய் வதக்கி விட்டுக்கிறேன். இது இதில் சேர்த்துக்கிறேன்.
ஓகே, எப்படி கரைச்சி ஊற்றிக்க. ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா குழம்பு ரெடி. பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த குழம்பு பிடிக்கும். சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள்.
A few moments later.
வெத்தலை எதுக்கு?
இப்போ தான் கேட்டிருக்கிறேன். வெத்தலை வந்து வெத்தலை ரசம் வைக்க போகிறேன்.
வெத்தலையில ரசமா?
இந்த கருவேப்பிலை வச்சு தட்டி போட்டோம்னா கிடையாது, அதுலேயும் வச்சு நம்ம கருவேப்பிலை இதெல்லாம் வச்சு தட்டி போட்டு சீரகம் போட்டு ரசிக்கலாம்.
சரி, நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கு. அப்பாவுக்கு சளியாக இருக்குது, அப்பா தான் ஐடியா விட வெத்தலையை போட்டு ரசம் வைனாரு. ஓகே அப்படி போடு, நல்லா இருக்குங்க. ஒன்றும் இல்லை, அது சாப்பிட்றதுல தானே.
வாசனை ஒரு மாதிரி இருக்குது, வெத்தலை வாசனையாக இருக்குது.
அடிக்காது. சரி, இதுதான் ரசம் வாசனை போட்டு இடிச்சுட்டு இருக்கிறேன். எல்லாத்துலேயும் போட்டு இடிச்சுக்கலாம், அவ்வளோதான். இடித்து பூண்டு போட்டு தட்டி விட்டு போட்டோம்னா இப்போ ரசம் நொறுக்கட்டி இருக்குது, அவ்வளோதான் ரசம். வேறு என்ன? சீரகம் மிளகு நல்லா ஒரு ஸ்பூன் மிளகு போட்டேன். கருவேப்பிலை ஒரு கொத்து, வெத்தலை ஒரு வெத்தலை, பூண்டு ஒரு கட்டி போட்டு தட்டி ரசம் போட்டு வேண்டியதான். கட்டிட்டு இருக்குது. இது போட்டுக்கிட்டு அடுப்பு முடிச்சிடலாம்.
அவ்வளோதானா?
அவ்வளோதான் சாமி, சிம்பிள்.
சிம்பிள். வெத்தலை வெத்தலை ரசம்.
ஆமாம்,
சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
நல்லா இருக்கு சாமி. சளிக்கு சளியில் அறுத்துருந்துடும். உங்கள் அப்பாவுக்கு தான் சளி பிடிச்சிக்கிச்சு. பனியில் காலைல நேரமாக எழுந்திரிச்சது, நான் வேலைக்கு போகிற மாதிரி காலையில் நேரமாக 6 மணிக்கு எழுந்திரிச்சு போய் டீ கிளம்பி உட்காந்துக்கிறது. உட்காந்து உட்காந்து நல்லா சளி பிடிச்சிக்கிச்சு. அதுதான் சரி இப்படி உங்கள் அப்பா தான் ஐடியா கொடுத்து இப்படி வெத்தலை கிள்ளி போடனாரு. சரி போடுவோம், துளசி கூட இருந்தால் போடலாம்.
கையில் கிடைக்கிறது போட்டுறது.
போட வேண்டியதா. நம்மகிட்ட என்ன இருக்குதா? ரசம் ரெடி, குழம்பு ரெடி, அவ்வளோதான். நான் போய் தண்ணி ஊற்றி போகிறேன். நீ எல்லாம் சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் என்ன சொல்லு. கொஞ்சோண்டு பெருங்காயம் சேர்த்துக்க, வாசமாக இருக்கும்.
வா, பார்க்கவே செமையாக இருக்கே.
நல்லா இருக்குங்கண்ணே, டேஸ்ட்டு பார்த்தேன் சூப்பராக இருக்குது. அவ்வளோ இந்த குழம்பு ரெடி சாமி.
ம்,
பாரு, இதே எவ்வளோ குழம்பு ஆயிடுச்சு இல்லைங்கண்ணே.
ஆமாம்.
நல்லா மல்லித்தூள், கொத்தமல்லி தூள் இதெல்லாம் போட்டு வச்சோடனே குழம்பு நிறைய இருக்குது. இது நான் தேங்காய் ரொம்ப கூட சேர்த்துக்கல, வெறும் வெங்காயம் இதுதான், வெங்காயம் தக்காளி தான், புளி. குழம்பு ரெடி. வாங்க நம்ம எல்லோரும் சேர்ந்து இன்னைக்கு வெண்டைக்காய் புளி குழம்புல சாப்பிட்டு ரசத்தில் கொஞ்சம் சைடிஷ் ரசத்துலையும் சாப்பிட்டுக்கலாமா. தக்காளி ரசம் நம்ம ஊரில் இன்றைக்கி இவ்வளோ தான். இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்னன்னு சொல்லுங்கள், அதுவும் நான் தெரிஞ்சுக்கிறேன். உங்கள் வீட்டுக்கு நானும் வந்து சாப்பிட்றேன், நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்து சாப்பிடுங்க. வணக்கம், டேக்கும். இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம அம்மா கைக்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Okay, tata, bye, see you.
Tata, bye, see.